குறித்து நாம் பேச அழைக்கிறோம் இருபத்தைந்து வருடங்கள் இருபது படங்கள் யுவன் முதல் பல புதிய முகங்களை தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்திய பெருமை எப்போதும் இவருக்கு ஆயிரம் சூழல்கள் வந்தாலும் தன் இயப்பில் என்றும் மாறாதவர் தமிழ் பிலிம் ஆக்டிவ் ப்ரொடியூசர் அசோசியேஷன் ஜெனரல் செக்ரட்டரி அம்மா சிவா அவர்களை வாழ்த்து பேச அழைக்கிறோம் தம்பி வெங்கி ஜெய்சிரோபாணி பெரிய பர்ஃபார்மன்ஸ் ஆன் ஸ்டேஜில் ஆமாம் அனைவருக்கும் வணக்கம் ரிபல் அந்த ரிபல் போகிறதுக்கு முன்னாடி நான் இந்த ரியல் ரிபல் ரஞ்சித்தை பத்தி ஒரு சில வார்த்தைகள் நினைக்கிறேன் ரிபல்னா ஒரு கிளர்ச்சியாளர் போராடி சரோஜா படத்தில் ஒரு கோ வெங்கட்பூரோட கோ டேட்டராக நான் பார்த்த ஒரு கேரக்டர் வந்து இன்னைக்கு இவ்வளோ ஜெயிச்சு வந்திருக்கிறது அவங்கவுங்க ஜெயிச்சு வர்றதுல வந்து நான் பெரிய பெருமை பேசுகிறேன் நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க நிறைய பேர் பெரிய டேரக்டர் இருக்கேன் இவரோட இன்னும் பெரிய டேரக்டரெலாம் இருக்காங்க ஆனால் ஜெயிச்சு வந்து தன்னுடைய உதவியாளருக்குலாம் படம் கொடுக்கணும் இன்னொரு கம்பெனி ஆரம்பிச்சு எல்லா படமே லாபத்தில் இருக்காது லாபம் நஸ்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த வயசில் ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸை வந்து எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் தைரியமாக ஒரு இது நடத்துறது வந்து பல பேருடைய லைஃப் வர்றதுக்கு காரணமாக இருக்கிற ரஞ்சித்தை பார்த்து தான் எனக்கு அந்த ரிபல்ற ஃபீலிங் வந்து ஒன்று வருது நிச்சயமாக ப்ரௌட் ஆஃப் யூ ரஞ்சித் ஏன்னா வெங்கட்புரம் மாதிரி டீம் வந்து சர்வஜாவில் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஜாலியாகிற டீம் அதிலே வெறும் ஜோலியாக மட்டும் இருப்பார் இந்த ஜாலிக்கு ஒரு சம்மந்தமே இருக்காரு அந்த மாதிரி ஒரு ஒர்க் ஆரியன்ட் ஒர்க் ஆலிங்னு சொல்லலாம் அந்த மாதிரி ஒரு ரஞ்சித் பார்க்குற ஒரு இடத்துல பெருமை அது இந்த இடத்துல சொல்லணும்னு துணிச்சு பெருமைப்படுத்தணும் அதே மாதிரி ரஞ்சித் ஆட்களை எல்லாம் சினிமாவுக்கு கொண்டு வந்த ஞானவேல் ராஜா அவருடைய படம் அது நான் வந்து சினிமாவில் வந்து இந்த பறந்து பறந்து நடிக்கிறவங்களை நிறைய பேர் பார்த்துருக்கேன் அந்த பறந்து பறந்து படம் எடுக்கிறவங்கள பார்த்து இல்லை முதல் ஞானவேல் ராஜா தான் பார்க்குறேன் ஏன்னா தமிழில் ஒரு நாலு படம் தெலுங்கில் ஒரு அஞ்சு படம் பாம்பையில் ஒரு அஞ்சு படம் எல்லாம் வச்சுட்டு மாறி மாறி சுற்றிக்கிட்டே இருக்காரு இங்கே வந்து சகோதரி நேகா அவரையும் மொத்த டீமையும் தலையை சுற்ற விட்டுட்டு அவர் ஒரு பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்காரு ஆனால் வந்து ஒரு தயாரிப்பு அறக்கன்னு நான் சொல்லுவேன் இப்போதைக்கு ரீசெண்டாக சொல்ல போனால் அவர் அவருக்கு ஒரு பட்டம் கொடுத்துடலாம் தயாரிப்பு அறக்கான்னு ஞானகர் ராஜா அவ்வளவு ஏன்னா ஒரு நமக்கு ஒரு டைம் வந்திருக்கு இதை நம்ம யூஸ் பண்ணணும் இதை நம்ம நிறையா செய்யணும்னு சொல்லி அவ்வளோ ப்ராஜெக்ட்ஸு அவருக்கான ராயல்ட்டி எல்லாத்தையும் இதில் எடுக்கணுன்றதுக்கான போராட்டத்தில் இருக்காரு அவருடைய ஆசைப்படி நம்ம எல்லோருடைய வாழ்த்துப்படி இந்த பேட்ச் படம்லாம் இட்டாச்சுன்னா இதுக்கப்புறம் வந்து ராஜா ஃப்ளைட்லாம் மிஸ் ஆகவே ஆகாது சார்டர் ஃப்ளைட்டில் இதே மாதிரி வந்து வந்து போயிட்டே இருப்பாரு அப்படி வரணும்னு நான் வாழ்த்துறேன் நெஞ்சாரம் வாழ்த்துறேன் ஏன்னா அப்படி ஒரு தயாரிப்பாளர்கள் வந்து அப்படி ஒரு அவ்வளோ ஒரு அக்ரஸிவான ஒரு குட்டிச்செல்லாம் பார்க்குறது கஷ்டம் இல்லைன்னா வந்து இன்னைக்கு வந்து இந்த மாதிரி சின்ன படம் பெரிய படம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து கொண்டாந்து சேர்த்துறதுன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை அப்கோர்ஸ் ஒரு மிக மிக பிரபலமான ஒரு டீம் அவருக்கு பின்னாடி வந்து ஒர்க் பண்றாங்க அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அடுத்து வந்து இந்த முக்கியமாக வந்து இந்த படத்துல வந்து ஜிவி பிரகாஷ் அவளுக்கு வந்து ரொம்ப பெரிய வாழ்த்து எப்போது ஜெனரலாக எப்பவுமே சொல்லுவேன் ஜிவி பிரகாஷ் வந்து நிச்சயமா பெருசாக ஜெயிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவேன் எல்லா இடத்துலையும் எல்லா மேடையிலையுமே சொல்லுவோம் காரணம் என்னன்னா இன்னைக்கு கூட தமிழ் சினிமாவில் ரொம்ப ரீசனபுளா சம்பளம் வாங்குற ஒன்று ரெண்டு நடிகர்ல அவரு நான் ஜிவிட்டு போய் சம்பளம் பேசுற யாரும் வருகைன்னு பண்ண மாட்டாங்க அவர் மியூசிக்கு போங்க இல்லை நடிக்க போங்க எதுக்கு அவர் சொல்றது எல்லாமே அவருடைய டேம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாமே ரொம்ப ரீசனபுளாக இருக்கும் அதனால ஜிவின்றது வந்து அப்புறம் ஒரு ஒரு பொது வாழ்க்கை குறித்து ஒரு அக்கறை உள்ள ஒரு மனிதன் பத்து ரூபா கூட கொடுத்தாலும் நல்லவங்களை கொடுக்கணும்னு நினைச்சு கொடுத்துட்டு போயிடலாம் அந்த மாதிரி வந்து ஒரு அல்வே ஐ லவ் ஜிவி நம்மளோட அவரோட மியூசிக் டேலண்ட் அவர் அதை வளர்த்துக்கிட்டு வந்து மேலே அது அந்த ரிபல் பெருசாக ஓடிச்சுன்னா அதன் மூலம் ஜீவி இன்னொரு ஒரு ஸ்டேஜ் அப்படி மேலே போகிறது வந்து நான் ரொம்ப பெருமையாக பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அந்த அந்த ரிபல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பொருந்தும் அது நடக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அந்த படம் வந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெய்லர் போட்ட ஒரு ரெண்டாவது ஃப்ரெண்ட்லி ஒரு மலையாள படம்போல போதில நினைச்சு அந்த மலையாள படம் நிறையா மலையாளம்லாம் கலந்து வந்துச்சு அப்பவே நினச்சேன் ஏன்னா இன்னைக்கு வந்து மலையாள படங்கள் தான் ஓடுறது ஒரு சீசனா இருக்கு இந்த மலையாள படம்போடு இருக்கிற இந்த படமும் நிச்சயமாக ஓடும் நான் நினச்சிக்கிறேன் நான் ஏன்னா கண்டென்ட் கொடுது மலையாள படம் கொடுத்துன்னா கண்டென்ட் கொடுது அந்த மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட் கொடுத்துட்டாங்களே அதை ஓடிடும் உங்களுடைய நம்பிக்கையில் ரியல்ல வந்து அந்த நிகேஷ் புது டைரக்டர் அருள் மியூசிக் பண்ண டீம் எல்லாமே யங் டீம் வந்துருக்கு சிவா இருக்காரு இத்தனை பேர் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க அவ்வளோ ஒரு நல்ல ஒரு யங் டேலண்ட்டை ஒன்று இருக்குது ஒரு புது டீம் ஏன்னா இன்றைக்கெல்லாம் ஒரு சினிமா இல்லை நீங்க இன்னைக்கு இருக்கிற நடிகர்கள் நமக்கு பத்தல ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன் பத்திலாம் இன்னும் இன்னொரு நாலு நடிகர்கள் நிறைய கேரக்டர்ஸ்லாம் வந்து ஒரு படத்துல உருவானாதான் அந்த சினிமாவை வந்து நம்ம சர்வை பண்ண முடியும் இருக்கிறவங்கள விட்டுட்டே செய்ய முடியல அதனுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் நமக்கு கட்டுப்படி ஆகலை அதனால் ஒரு புதுசு புதுசாக டீம் வர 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 தமிழ் சினிமா இன்னும் செழிப்பாகிட்டே இருக்கும் அதில் வந்து ரிபேருடைய பங்கு பெருசாக இருக்கணும்னு நினைக்கிறேன் ஏன்னா இப்போ நிச்சயமாக இருக்கும் ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்து தமிழ் சினிமா இது வரைக்கும் நஷ்டமே பார்க்காத ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு அதனால இந்த படமும் அவருக்கும் லாபமாக இருக்கும் எல்லாத்துக்கும் லாபமாக இருக்கும் ஏன்னா அவர் சைஸ் டெவலப் ஆகிட்டே போகிற ஆளை பார்த்து உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பிரெஸ் மீட்டில் பார்க்குறீங்க அப்படி எக்ஸ்பேண்ட் ஆகிட்டா தேர்ட்டி ஃபைஎம்லேருந்து செவன்டி எம் எம் போயிட்டார் பார்த்தீங்களா அது வளர்ச்சி தானே ஒரு விதத்தில் மனசில் இருக்கிற வளர்ச்சி அது நம்ம பேங்க் பேலன்ஸ் பாக்கிட்டு ஃபேஸ் பேலன்ஸ் பாக்கலாம்ல அந்த வகையில ஒரு மகிழ்ச்சியான தருணம் நிச்சயமா இந்த படத்தோட கண்டென்ட்டும் இந்த டீமும் எல்லாரும் பேசின விஷயங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு படம் மாபெரும் வெற்றி சொல்ல என்டையர் டீம் என்னுடைய வாத்துக்கள் நன்றி